கடந்த 23ஆம் தேதி ஒரு 19 வயது மதிக்கத்தக்க ஒரு பையன் வந்து ஒரு விபத்து காரணமாக முழுவதுமாக கை துண்டிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து உடனே அந்த விபத்து நடந்த இடத்துலேருந்து நம்ம ஹாஸ்பிட்டல் கான்டாக்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி பேஷண்ட் கூட்டிகிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி கான்டாக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இங்கே நம்ம சைட்லேருந்து நம்ம டீம்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு, emergency team, hospital theatre team எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு, பேஷண்ட்டுக்கிட்டையும் அட்டண்டர்ட்டையும் இந்த மாதிரி அந்த கட்டான பகுதியை வந்து எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தோம். கொடுத்த உடனே அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இங்கே ஹாஸ்பிட்டல் வந்துட்டாங்க. ஒரு 12:45க்கு அடிபட்டுச்சு. ஒரு 1:15 அனுசரித்து பேஷண்ட் இங்கே வந்தாங்க. இமீடியட்டாக பேஷண்ட் இங்கே வந்த உடனே நாங்கள் அனஸ்தீசியா, அதாவது பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்காக அனஸ்தீசியா இங்கே எமர்ஜென்சிலேயே வச்சு கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு நம்ம ரேடியாலஜிஸ்ட்டு டாக்டர் விஜயானந்த் அவர்கள் வந்து இந்த மாதிரி ரத்த ஓட்டம் வந்து அந்த கட்டான பகுதி வரைக்கும் வருதுங்கிறத உறுதிப்படுத்தின உடனே பேஷண்ட்டை வந்து அந்த தேட்டருக்கு எடுத்துகிட்டு போய் இமீடியட்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தேட்டருக்கு எடுத்துகிட்டு போய் அறுவை சிகிச்சை ஆரம்பித்தோம். அறுவை சிகிச்சை ஆரம்பித்ததுலேருந்து ஒரு மணி நேரம், அதாவது விபத்து நடந்த டைம்லேருந்து ஒரு 2.5 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே வெற்றிகரமாக அவரோட ரத்த நாளங்கள் இணைக்கப்பட்டு ரத்த ஓட்டம் திரும்ப கொண்டு வந்தாச்சுங்க கைக்கு.
அந்த சிறுவனுக்கு விபத்து ஏற்பட்டதுன்னு சொன்ன உடனே சார் இமீடியட்டாக ஃபோன் பண்ணி என்னை காண்டாக்ட் பண்ணாருங்க. சார் சொன்ன மாதிரி எல்லாமே கோஆர்டினேட்டடாக பக்காவாக எப்படி எப்படி பண்ணணும், எப்படி அந்த கையை கொண்டு வரணும், எப்படிலாம் ஆப்ரேஷன் டீமை நம்ம அரேஞ்ச் பண்ணலாம், தியேட்டரில் என்னென்ன இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ரெடி பண்ணணும்னு சொல்லும்போது குயிக்காக அந்த ப்ராசஸ்லாம் நடந்த உடனே இமீடியட்டாக அந்த சர்ஜரி நம்ம தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி 3 மணி நேரத்துக்குள்ள விபத்து நடந்திருந்து 3 மணி நேரத்துக்குள்ளேயே இந்த ரத்த ஓட்டத்தை வந்து நம்ம திரும்ப கொண்டு வந்துட்டோம். இது போன்ற இந்த மேஜர் ரீபிளான்டேஷன் சொல்லுவோம். அதாவது மணிக்கட்டுக்கு மேலே முழங்கைக்கு மேலே நடக்கக்கூடிய துண்டித்த பாகங்கள் இணைக்கிறது வந்து மேஜர் ரீபிளான்டேஷன் சொல்லுவோம். அதில் வந்து ரத்த ஓட்டம் எவ்வளோ சீக்கிரம் நம்ம கொண்டு வர்றோமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த கைக்கும் நல்லது, பேஷண்டோட உயிருக்கும் நல்லது. இதில் ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மேஜரான சர்ஜரிஸ் வந்து மெட்ரோ சிட்டிஸ் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி போன்ற பெருநகரங்களில் மட்டும்தான் இன்னைக்கு வரைக்குமே நடந்துட்டு இருக்குது. உடுமலை போன்ற இங்கே சிறிய நகரங்கள்லையுமே இப்போ இந்த மாதிரி ஒரு வேர்ல்டு கிளாஸ் ட்ரீட்மெண்ட் வந்து கொடுக்குங்கிறதுக்கு இதை விட ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு இருக்க முடியாது.
இந்த பேஷண்ட்டு உள்ளே வந்ததில் இருந்து ஃபஸ்ட்டு அந்த பேஷண்ட்டோட முதல் உயிர்காக்கும் சிகிச்சையாக முதற்கட்ட முழுமையான வலி நிவாரணம், அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் என்கிற அந்த ஸ்கேன் மிஷினோட உதவியின் மூலம் அந்த கைக்கு சப்ளை ஆகிற நரம்புகளுக்கு வந்து நம்ம முதல்ல வந்து பிளாக் கொடுத்தோம். அதுலேயே அந்த பேஷண்ட்டுக்கு முதல் வலி நிவாரணம் கிடைச்சது. அந்த வலி நிவாரணம் கிடைச்ச அதுலேயே அந்த அனஸ்தீசியாவையே நம்ம பயன்படுத்தி முதல்ல வந்து தேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணி பேஷண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த பையன் சாப்பிட்ட நேரம், வயிறு எவ்வளோ நேரமாக காலியாக இருக்குது, இதெல்லாம் தெரியாமல் முழு மயக்கங்கிறது எப்போவுமே நம்ம கொடுக்க முடியாது. ஸோ இந்த ஒரு நவீனமான முறையில் நம்மளால் இந்த நரம்புகளை பிளாக் பண்ணக்கூடிய செயலை இங்கே நம்மளால் செய்ய முடிஞ்சனால நம்ம இந்த தாமதத்தையும் அறுவை சிகிச்சைக்குள்ளே எந்த விதத்திலையும் பாதிக்காத மாதிரி அறுவை சிகிச்சையை கொண்டு செலுத்த முடிஞ்சுது.